தாம்பத்தியம் அல்லது செக்ஸ் அப்படிங்கிறது அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு கூட நம்ம தயக்கமாக இருக்கிறக்கூடிய சூழல் இருக்கும். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இப்போ நடைமுறையில் பார்த்திங்கன்னா என்னென்னே சொல்லாமல் பொத்தாம் பொதுவாக ஒரு பேச்சு ஸ்டார்ட் ஆகும். அது அப்படி பண்ணிக்கலாமா, இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. நம்மளாக பிடிச்சி கேட்டால் மட்டும்தான் அதுக்கு பதில் வரும். அவ்வளோ தயக்கத்தோடு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி வாழ்வியலோட சம்மந்தப்பட்ட ரொம்ப வாழ்க்கைக்கே ரொம்ப அவசியமான ஒரு விஷயந்தான் தாம்பத்தியம் அல்லது செக்ஸ் அப்படிங்கிறது. அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு கூட நம்ம தயக்கமாக இருக்கிறக்கூடிய சூழல் இருக்கும். இது வந்து என்ன பின்தங்கிய காலமாக அல்லாட்டி ரொம்ப அட்வான்ஸ் காலமாக அப்படின்னாக்கா உண்மையிலேயே வந்து ரொம்ப பின்தங்கிய காலம்தான் இது. ஒரு காலத்தில் வந்து பழைய காலம் அப்படின்னு சொன்னதுலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெளிப்படையாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா, அதாவது பார்த்துருப்பீங்களா, அகநானூறு புறநானூறுலாம் பார்த்திங்கன்னா காதலும் காதலியும் பேசிக்கிறது, அவங்க தோழி வந்து அவங்களுக்கு உதவுனது, அவங்களோட பிரச்சனைகளை வந்து அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டது, அது தாம்பத்திய ரீதியான பிரச்சனையை சொல்கிறேன் நான், அதெல்லாத்தையும் வந்து அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டது, அதுக்கு அவங்க தீர்வு கொடுத்தது எல்லாம் வெளிப்படையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றுக்குள்ள சுருங்கிட்டான் மனுஷன், வெளியில் ஷேர் பண்ணுறதுக்கே இல்லை. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டு மாமிகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணு வந்து எப்படி ஏதாவது குழப்பமாக ஏதாவது இருந்ததுன்னா கேட்கும், அவங்களும் சொல்லித் தருவாங்க. நிறைய விஷயங்கள் ஷேரிங் இருந்தது. இப்போ வந்து அது இல்லவே இல்லை, கம்ப்ளீட்டாக இல்லை. அப்போ வந்து இது மாதிரியான ஆட்கள் சூறையாடப்படுகிறார்கள். யார் யார் மூலமானாக்கா சோசியல் மீடியா, மற்ற இந்த பதினொரு மணிக்கு மேலே பேசக்கூடிய மருத்துவர்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மருத்துவர் இல்லாத நபர்கள், அவங்கெல்லாம் வந்து டார்கெட், ஈஸி டார்கெட். ஸோ யார் வெளிப்படையாக தான் பிரச்சனையை என்னன்னு சொல்கிறதுக்கு தயக்கமெல்லாம் வராங்களோ அவங்களுக்கு உண்மையிலேயே நல்ல தீர்வுகள் சித்த மருத்துவத்தில் நிறைய இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த இல்லறம் நல்லறம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து இந்த புது வீடியோஸ் போட போகிறோம். இல்லறத்தில் என்னென்னலாம் மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு இந்த தலைப்பில் கீழே பேச போகிறோம். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடித்தமான டாபிக், ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன் இதை பற்றி பேசுகிறதுக்கும் இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கும். தொடர்ந்து நம்ம பயணிக்கலாம். வாங்க, வணக்கம்.